Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய பிளாக் டர்மலினை பற்றி பேசியிருக்கோம். இது வந்து பிளாக் டர்மலின் ஒரு பெரிய ஸ்டோனு, முன்னாடி மாத்திரம் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கு. பிளாக் டர்மலின்னே எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆலமரம் விழுது கீழே அப்படி அப்படி இப்படி வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே நீட் நீட்டாக இருக்கும். அதுதான் பிளாக் டர்மலினோட கல். அது ஃபார்மேஷனே அப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். க்ளோஸ்அப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுதான் ஒரிஜினல் பிளாக் டர்மலின். இங்கே மேலே பாலிஷ் பண்ணியிருக்கோம். இந்த பிளாக் டர்மலின் என்னென்னா, எப்படியாப்பட்ட ஒரு தடையாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட ஒரு கெட்ட எனர்ஜியாக இருந்தாலும், யாராவது உங்களுக்கு கெட்ட எனர்ஜி அனுப்பிச்சாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும் உடைக்கக்கூடியது. இதை சும்மா வீட்டில் வரவேற்பறையிலையோ இல்லை ஹால்லையோ வச்சுருங்க. அதோடு நீங்கள் உங்கள் மறந்துடலாம். இது பாட்டுன்னு அது வேலையை செஞ்சுட்டே இருக்கும். அப்படி இதை சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இது ஒரு செலினைட் பிளேட் மேலே வச்சுருங்க. இல்லை செலினைட் பவுடர் வாங்கி அதை ஒரு ஒரு பிளேட்டில் போட்டு தூவிட்டு அதுக்கு மேலே இதை வச்சுக்கோங்க. சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி இது நெகட்டிவிட்டியை உடச்சிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தீய சக்தியும் வராது, கெட்ட கனவுகள் வராது, கெட்ட நபர் வந்தாலும் அவருடைய கண்ணு நம்ம மேலே படாது. பாதுகாப்பை கொடுக்கும் இந்த பிளாக் டர்மலின்.